ஆக்கமும் அவனே அழிப்பவனும் அவனே என்ற தாரக மந்திரத்துக்கு தலை சாய்ந்து வணங்கி நடக்கக்கூடிய மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் IYARKAI JOTHIDAM சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும் என ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். ஆட்டி வித்தார் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. அவன் நடத்தும் நாடகத்தில் அனைவரும் உண்டு. ஏன் இந்த பாடலை பாடுகிறேன் என்று மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் புரிந்திருப்பீர்கள். ஏனென்றால் கடந்த மே மாதத்தில் இருந்தே குரு பகவான் உங்களை ஆட்டி படைத்து விட்டார். ஜென்ம ராசியில் வந்து, பொதுவாக ஜென்ம ராசியில் குரு பகவான் வந்தால் குரு சந்திர யோகம், அது கஜகேசரி யோகம் என்று சொல்வார்கள். கஜகேசரி யோகம் என்றால் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய யோகம். வெளியே இருக்கிற எதிரியை கூட நீங்க தைரியமா சந்தித்திருப்பீர்கள். அவர்கள் கூட உங்களிடம் பிரச்சனைப்படாமல் பயந்து போயிருப்பார்கள். ஆனால் வீட்டில் உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கும். அதிலும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் தன்னுடைய கையே தன் கண்ணை குற்றியது போல் உங்கள் வாழ்க்கையில் வந்த துணையும், நீங்கள் ஆண்களா இருந்தால் உங்கள் மனைவி, நீங்க பெண்களா இருந்தால் உங்கள் கணவர், உங்களுடைய குழந்தைகளும் உங்கள் மனதை புரிந்து கொள்ளாமல் மனதை புண்படுத்தியிருப்பார்கள். ஆயிரம் எதிரிகள் வெளியே இருந்தாலும் அதை தைரியமாக சந்திப்பீர்கள். நீங்கள் யாரை நம்பிக்கொண்டிருப்பீர்கள்? பொதுவாக யாருமே தன்னுடைய துணை, தன்னுடைய குழந்தைகள் இவர்களைத்தான் நம்பியிருப்பார்கள். அவர்களே தன் மனதை புண்படுத்தும்படி நடந்துவிட்டால், உங்களுக்கு எதிர்ப்பு கொடி காட்டிவிட்டால், எத்தனையோ பேர் துறவரம் போவதெல்லாம் எதனால? குடும்பத்தில் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று மனவேதனை. துறவரம் போலாமா வேண்டாமா என்று கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேர் அப்படியே பேலன்ஸ் பண்ணி வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஒரு சில நேரம் போலாம் என்று மனம் துணிந்துவிடும். கோயில் குளம் அல்லது தொழில் காரணமாகவோ ஏதோ ரீதியாக வெளியே கொஞ்ச நாள் போயிட்டு வந்திருப்பீங்க. துறவரம் செல்ல மாட்டீங்க. ஏனென்றால் எதிர்காலம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் அப்படி மனம் உடைந்து வெளியே சென்றீர்களா இல்லையா என்று நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். இது துயரமான விஷயம்தான். அறிவில் சிறந்தவர்கள், அன்பில் சிறந்தவர்கள், மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டிகள் யார் என்றால் இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். காலப்புருஷ தத்துவப்படி மூன்றாம் ராசி இந்த மிதுனம் ராசி. மூன்றாம் இடம் என்றாலே முயற்சி ஸ்தானம்.
மூளைஸ்தானம். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுடைய மூளை தனக்கு வேலை செய்கிறதோ இல்லையோ, தன்னை நம்பியவர்களுக்கு நிறைய வேலை செய்யும். ஆனாலும் இவ்வளோ துக்கங்கள் துயரங்கள் உங்களுக்குள் இருந்தாலும் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகத்தான் திகழ்வீர்கள். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எழுபது சதவீதம் பேர் பாதி வயதுக்கு மேல் பொது வாழ்வில் வந்து விடுவீர்கள். அது அரசியலாக இருக்கலாம், இல்லை நீங்க செய்யக்கூடிய வேலையிலேயே சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஆராய்ச்சியின் சிகரம் நீங்கள் தான். அது அகல ஆய்வாக இருக்கட்டும், விண்ணுலக ஆய்வாக இருக்கட்டும், மண்ணுலக ஆய்வாக இருக்கட்டும், காற்றுலக ஆய்வாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஆய்விலும் இந்த மிதுன ராசி லக்னக்காரர்கள் பங்கு பெற்றிருப்பார்கள். சயின்டிஸ்ட் இவர்கள்தான். அப்படிப்பட்ட சயின்டிஸ்டுக்கு சோதனை ஒன்றும் பெரிதல்ல. எவ்வளவு சோதனை வந்தாலும் எவ்வளவு வேதனை வந்தாலும் அது ஒரு மஞ்சப்பையில மடக்கி இக்கட்டில் வச்சுக்கிட்டு தன் வேலைகளையும் தன் கடமைகளையும் செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல இவர்களுக்கு கொஞ்சம் மன மகிழ்ச்சி வந்தாலே மற்றவர்களை வாழ வைக்க துடித்து விடுவார்கள். காலம் வரும், அங்கு தெய்வம் வரும், அந்த நாளும் வரும், நல்ல வாழ்வும் வரும். காலந்தனை நான் மாற வைப்பேன், கண்ணே உனை நான் வாழ வைப்பேன், என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு. தனக்கு எவ்வளவு கலக்கம் வந்தாலும் தனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி கிடைத்தாலே மற்றவர்களை ஊக்குவிப்பார்கள், மற்றவர்களை வாழ வைப்பார்கள். அப்படிப்பட்ட மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல் மற்றவர்களை வாழ வைக்கும் அளவுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் வரும். ஆக யாரா இருந்தாலும் தான் வாழணும், தனக்கு எப்போ வசதி வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் இவர்களுக்கு வசதி வர வர மற்றவர்கள் மேல் அக்கறை செலுத்த ஆரம்பித்துவிடுவார்கள். அதுதான் இவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல் இறைவன் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிகளை கொடுத்து இவர்கள் மனம் எப்பொழுதும் புண்படாமல் தன் மனதில் நினைத்த அச்சீவ்மெண்ட்டை வெல்ல வேண்டும், வெல்லக்கூடிய சக்தியை கொடு இறைவா என்று துவா செய்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த, உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த, உங்களுடைய உண்மைக்கு தகுந்த இறையருளோடு நல்ல வளங்கள் கிடைக்கும் என மன மகிழ்ச்சியோடு சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் என அன்புடன் கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.